Hi viewers, இந்த வீடியோவில் யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல். நம்ம தொடர்ந்து வந்து யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றி கொஷின் பேப்பர் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ லாஸ்ட் ஃபியூ டேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணல. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இம்பார்ட்டன்ட் புக்கு, இந்த புக்கில் இருந்தால் உங்களுக்கு கொஷின்ஸ் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வரும் அப்படின்ற நான் ஒரு தகவல் கொடுக்க தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இன்றைய தினம் வந்து ஒரு நாலு யூனிட்ஸ்க்கு எந்த புக்கு நீங்கள் படிக்கலாம், இந்த புக்கும் படித்தா கண்டிப்பாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் பக்கம் உங்களுக்கு புக்கு, இந்த புக்ல இருந்து உங்களோட கொஷின்ஸ் வரும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற புக்ஸ் எல்லாம் நம்ம இப்போ செலக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். இந்த புக்ல இருந்து நம்மளோட கொஷின் பேப்பர் டிஸ்கஷனுமே எல்லாமே இருக்கும். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போற புக் வந்து Differential Equation and its Applications, S Narayanan, T K Manikka Vasaga Pillai. ஓகேங்களா? இந்த புக்கை வந்து இதுல ஓடி இருக்கும், பிடி இருக்கும், லாப்லாஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த புக்கை நீங்க ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு எல்லா கொஷின்ஸுமே இதுல தான் வரும். நான் பார்த்த எல்லா மாடல் கொஷின்ஸ்மே பேப்பருமே வந்து பாத்தீங்கன்னா இதுல பேஸ் பண்ணி தான். அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்துக்கிட்டாவே இந்த புக்கை தான் வந்து ரெஃபர் பண்றாங்க. அடுத்து வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைனமிக்ஸ், ரெண்டு புக்குமே வந்து பாத்தீங்கன்னா doctor M K Venkatraman book. இது டைனமிக்ஸ் புக்கு, இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புக்கு. ஓகேங்களா? இந்த ரெண்டு புக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த புக்கை நீங்க படிச்சீங்க அப்படின்னா எல்லா கொஷின்ஸுமே வந்து இந்த புக்ல இருந்து உங்களுக்கு கவர் ஆகுமே. டோட்டலா கம்ப்ளீட்டா நம்ம படிக்கணும். ஓகேவா? ஏன்னா ஒரு யூனிட் உங்களுக்கு கம்ப்ளீட்டா இருக்கும், அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இருக்கும், பிளஸ் டைனமிக்ஸும் இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து இந்த புக் வந்து பாத்தீங்கன்னா எம் கே வெங்கட்ராமன் புக்கு. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் டைனமிக்ஸ் வந்து சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ். காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ் பத்தி பாத்தீங்க அப்படின்னா பி துரைபாண்டியன். ஓகேவா? ஸோ இந்த புக்கை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். எல்லா சிலபஸுமே இதுல கவர் கவர் ஆயிருக்கு. பிளஸ் அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது இதுல இருக்க டாப் டு பாட்டம், அதாவது நம்ம சிலபஸ் உங்களுக்கு யூஜி டிஆர்பில என்னென்ன செக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த செக்ஷனை நீங்க இந்த புக்கை ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் கொஷின்ஸுமே வந்து வரும். இப்போ நம்ம பார்க்க புக்கு புக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, வேற எந்த யூனிவர்சிட்டியில வச்சிருக்காங்களோ இல்லையோ, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில வச்சிருக்க இந்த டெக்ஸ்ட் புக் தான் இது. ஸோ இந்த டெக்ஸ்ட் புக் வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி பொறுத்தளவு ரொம்ப ஸ்டாண்டர்டான ஒண்ணு. ஸோ அந்த புக்கை நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மார்க்கு ஸ்கோர் ஆகும். பிளஸ் அது இல்லாம நிறைய கொஷின்ஸ் வந்து அதுல இருந்து வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்து கேண்டிடேட்ஸ் படிக்கிறவங்க கண்டிப்பா இந்த புக்கை வந்து நீங்க ஒன்ஸ் ரெஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு எக்ஸாம் எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த புக்ஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புக் பாத்தீங்கன்னா S C Gupta, V K Kapoor, Fundamentals of Mathematical Statistics. ஓகேங்களா? இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா டென்த் யூனிட்டா உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு புக்கை மட்டும் நீங்க பார்த்தாவே போதும், உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இது ஃபுல்லுமே வந்து ஒரு அனலைஸ் ரிப்போர்ட்ல தான் நம்ம வந்து இது சொல்றோம். இந்த அளவுக்கு வந்து கான்பிடண்டா நம்ம சொல் சொல்றோம் அப்படின்னா அப்படின்னா கண்டிப்பா இதுல இருந்து கொஷின்ஸ் வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கே வந்திருக்கு அப்படின்ற பட்சத்துல தான் நம்ம இந்த புக்ஸ் எல்லாமே பார்க்க சொல்றோம். ஸோ நீங்க எல்லாமே நீங்க மெட்டீரியல் பாருங்க.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஏதாவது சென்டர், கோச்சிங் சென்டர் நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அங்க அதை வச்சு கூட நீங்க படிக்கலாம். ஒன்ஸ் இந்த புக்ஸை வந்து எடுத்து நீங்க ரெஃபர் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது இல்லாம வீட்டுல ப்ரிப்பேர் பண்ண பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு உதவியா இருக்கும் இந்த புக்ஸ் எல்லாம். இப்ப நாலு யூனிட்ஸ் தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா புக்ஸ் இருக்கும். ரிமைனிங் யூனிட்ஸ் வந்து அடுத்த வீடியோல வந்து என்னென்ன புக்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவோம். லாஸ்ட் செவன் படிக்கிறதுக்கும் ரெஃபர் பண்றதுக்கும் எக்ஸ்ட்ரா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும் இந்த புக்ஸ் எல்லாம். ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் அந்த வீடியோ மேக் பண்ணது. கண்டிப்பா இது ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.